என் பேர் பூபதி. இந்த தொழிலை வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கேன். எங்கள் தாத்தா செஞ்சாங்க, அடுத்து எங்கள் அப்பா செஞ்சாங்க, நான் மூணாவது தலைமுறை. தவிலோட மரப்பகுதி நாங்கள் செய்கிறோம். தவிலோட எனக்கு தெரிஞ்சு ஒரு தொண்ணூறு வருஷத்துக்கு மேலே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி உள்ளது நாயனம் தான், நாதஸ்வரம் தான் முதல்ல உள்ளது. அதோட பக்கவாத்தியம் தான் இந்த தவில். எங்களை செய்ய சொன்னது வந்து திருவாரூரத்தில் டி என் ராஜரத்ன பிள்ளை. அவங்கள்ட்ட தாத்தா வேலை செஞ்சாங்க, கா தச்சு வேலை செஞ்சாங்க. அப்போ வந்து அவங்க தான் செய்ய சொன்னாங்க, எங்கள் தவிலை செய்ய சொன்னாங்க. அது வந்து தாத்தா செஞ்சாங்க. தாத்தா ஒரு ஒரு எண்பது வருஷம் அவங்க செஞ்சுருக்காங்க. அப்பா ஒரு ஐம்பது ஆண்டு காலம். அதன் பிறகு நான் ஒரு தொண்ணூற்றி ஆறுலேருந்து நான் செய்கிறேன். பாரம்பரியமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவங்க என்ன சொல்லி நமக்கு கொடுத்தாங்களோ அதை அதுக்கு தக்கபடி இந்த காலத்துக்கு தக்கபடி கொஞ்சம் கொஞ்சம் அதில் மாற்றங்கள் ஏற்படுத்தி எங்களுக்குன்னு ஒரு அளவை சரி பண்ணி வச்சுக்கிட்டு நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான் கை வேலைப்பாடு அதிகமாக, எல்லாமே கையில் தான் செய்யணும். மரத்தை வாங்கிட்டு வந்து அறுத்து உளியால் அடித்து அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ காலப்போக்கில் நவீன காலம் வந்ததுக்கப்புறம் எல்லாம் மிஷினரியாக மாறிட்டு வால் பட்டறையிலே போட்டு சதுரம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே கரண்ட் வாழை கட் பண்ணி எல்லாம் இந்தமாரி மிஷின்லேயே செஞ்சு செஞ்சிடுறோம். முன்ன கையால் செஞ்சப்போ நமக்கு கொஞ்சம் பயம் கம்மி. இப்போ மிஷினில் செய்கிறப்ப ரொம்ப அதுக்கான கேர்ஃபுல்லாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும். தவில் வந்து பிலா மரம் பிலா மரம் அஞ்சு அடி சுற்று உள்ள மரம் வாங்கி அதை வந்து முதல்ல ஈரத்தில் வந்து கட் பண்ணி உள்ள ரஃப்பாக செஞ்சு வச்சுருவோம். ஒரு வருஷம் காஞ்சதுக்கு பிறகு எடுத்து அதை ஃபினிஷிங் பண்ணி அதுக்கான மெஷர்மெண்ட் அளவு கரெக்டாக வச்சு செய்யணும். குறிப்பாக வந்து ஆடி மாதம் ஆவணி மாதம் தான் அந்த மரம் கிடைக்கும். அப்போ தான் பிலாவோட மோசம் ஒடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் வாங்குவோம். அதை வாங்கி ரெடி பண்ணிட்டே இருப்போம். தவிலுக்கு பிறகு அது உள்ளேருந்து எடுக்கிற கெஞ்சிரா இதெல்லாம் அடுத்தடுத்த ஸ்டேஜ் செஞ்சுக்கிட்டு இருப்போம். இது இப்படி தான் சத்தம் கேட்கும், இது இப்படி தான் இருக்கணுங்கிறத வந்து நாங்கள் செய்கிறோம். அளவுலேயே சொல்லுவோம். அவங்க வந்து சொல்லுவாங்க இப்படி இருக்குன்னு. அதை உடனே சரி பண்ணி கொடுத்துருவோம். அவங்க ஃப்ரீயாக வாசிப்பாங்க. அந்த வெயிட்டோ ஒரு சத்தம் வராமையோ அப்படிலாம் இருக்காது. நம்ம செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். அதனால் நம்மளை தேடி எல்லோரும் வருவாங்க. தவிலுக்கு வந்து மாட்டுத்தோல் தான் போடுறாங்க. ஏன்னா இப்போ இந்த போல்ட்டு பிட்டிங் வந்ததுனால அவங்க மாட்டுத்தோல் தான் யூஸ் பண்ணுற சூழ்நிலைக்கு ஆயிட்டாங்க. அதனால் அதுதான் அவங்க போட்டு வாசிக்கிறாங்க. கெஞ்சிராவுக்கு வந்து உடும்புத்தோல், அது வந்து கவர்மெண்ட்டில் கொஞ்சம் தடை பண்ணதுனால கங்காரு தோல் வெளிநாட்டிலேருந்து வர வச்சு அது அப்ரூவ்டு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு செய்கிறாங்க. இப்போ அதை வாசிச்சுட்டு இருக்காங்க.
இது போன்ற தமிழகத்தின் தலை சிறந்த கைவினை கலைஞர்கள் இவர்களிடம் நேரடியாக கலந்துரையாடவும் இவர்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களை நேரடியாக பெற்றுக்கொள்ளவும் tamil thembu நிகழ்வில் கலந்து கொள்ளுங்கள்.